அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஹரி பேசுகிறேன். அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். Hari T twenty three vlogs பார்க்கக்கூடிய அத்தனை நேயர்களும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடக்கூடிய அனைத்து ஆன்மீக தகவல்களும் உங்களை வந்து சேரும். இன்றைய நமது ஆன்மீக பயணம் எந்த பக்கம் போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து வேலூர்லேருந்து காட்பாடி லத்தேரிக்கு கொஞ்சம் முன்னாடியே வந்து ரைட் சைடில் வந்து தொண்டாந்துளசி அப்படின்னு ஒரு ஊரில் வந்து ஒரு சித்தர் வந்து ஒரு லிங்கத்தை பிரதிஷ்டை பண்ணியிருக்காரு. ஒரு அற்புதமான ஒரு மலை குகை வந்து இந்த இடத்துல நம்மளால் பார்க்க முடிஞ்சுது. அந்த சித்தர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பதினஞ்சு வருஷம் வந்து எந்த அன்னம் இதெல்லாம் எதுவும் இல்லாமல் தவ நிலையில் இருந்திருக்கிறாரு. இந்த அற்புதமான ஆலயத்தை வந்து நம்மளோட ஒரு சப்ஸ்கிரைபர் வந்து நமக்கு தெரிவித்தாங்க. நீங்கள் வந்து இந்த ஆலயத்தை வந்து நீங்கள் எடுத்து உங்கள் யூடியூப் சேனலில் வந்து நீங்கள் ஒளிபரப்புனீங்கன்னா இன்னும் மேற்கொண்டு எங்களுக்கு ஒரு நல்ல ஒரு மகிழ்ச்சியான ஒரு சூழ்நிலை அமையும்னு சொல்லிட்டு சொன்னாங்க. கிரி ஈஸ்வரர் ஆலயம், பழைய தொண்டாந்துளசி. நுழையும் போதே பார்த்திங்கன்னா நம்ம வந்து துளசி மாடம் இருக்குது. இது இது வரைக்கும் நம்ம மலை குகை உள்ள சம்மந்தப்பட்ட எந்த ஒரு வீடியோவும் நம்மளோட சேனலில் இது வரைக்கும் நம்ம எடுத்தது கிடையாது. ஆலயம் பார்த்திங்கன்னா இன்னும் கோபுரம்லாம் இன்னும் தொடங்கலை. சித்தர் வந்து பிரதிஷ்டை பண்ண அந்த நிலையில தான் அப்படியே இருக்குது. பல ஆன்மீக தொண்டர்கள் வந்து இப்போ தயார் நிலையில் இருக்கிறாங்க. ஜனவரி இருபத்தி ஒன்றாம் தேதி வந்து பூமி பூஜை வந்து இந்த இடத்துல தொடங்க இருக்கிறாங்க ஆலய பணிக்காக. சாமி வந்து தரிசனம் பண்ணிங்க. இந்த இடத்தை பொறுத்த பிள்ளையார் வந்து செவுத்துலேயே பதிஞ்ச மாதிரி இருக்குது. நான் ஒரு சுவாமிஜி கிட்ட கேட்கும்போது இது சித்தர் பிரதிஷ்டை பண்ணும்போது எப்படி தான் இருந்ததுன்னு சொன்னார். சாமியை வந்து ஒரு பதினோரு மணி வாக்கில் வந்து நான் அந்த இடத்துக்கு நான் ரீச் ஆனேன். வழியிலே வந்து நம்ம அந்த இந்த கோவில் சம்மந்தப்பட்ட சாமி வந்து வழியில் வந்து எங்கள் அவரே வந்து கிட்டிருந்து வழிகாட்டி ஆலயத்துக்கு கூட்டிகிட்டு போனார். இந்த மலை குகையை பற்றி அவரே வந்து சாமி சொல்லுவார். ஆர்த்தி பார்க்கலாம்.
ஓம் தேவாய வித்மகே ஈஸ்வரபுத்திராய தீமகே தன்னோ ஈசா பிரச்சோதயாத்.
பவாய நமகம், ஓம் ருத்ராய நமகம், ஓம் நிருடாய நமகம், ஓம் ஈசாய நமகம், ஓம் சாம்பாய நமகம், ஓம் சர்வாய நமகம், ஓம் ஸ்தானாய நமகம், ஓம் உக்ராய நமகம், ஓம் பாஸ்கர நமகம், ஓம் பரமேஸ்வர நமகம், ஓம் மகாதேவ நமகம், ஓம் ஸ்ரீஸ்வர நமக, ஓம் மௌனகுரு நமக, ஓம் சிவகுரு சமர்ப்பயாமி. ஓம் சர்வேஸ்வரனே போற்றி, சங்கரனே போற்றி, நமச்சிவாயனே போற்றி போற்றி.
நம்ம எந்த ஒரு சிவ ஆலயமும் பார்த்திங்கன்னா நம்ம சித்தர் பிரதிஷ்டை பண்ணுற கோவிலுங்களில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம உள்ளே நிற்கும்போது நமக்கு அந்த ஒரு வைப்ரேஷன் வந்து ஒரு சாதாரணமான ஆளுக்கு கூட நமக்கு தெரியும். பாருங்கள், நந்தி பகவான் வந்து லிங்கத்தை தரிசனம் பண்ணுற மாதிரி ஒரு காணொளி இது. சித்தருங்களோட படங்கள்லாம் வந்து இருக்குது. இதெல்லாம் வந்து அந்த காலத்து படங்கள் வந்து கோயிலில் வச்சுருக்குறாங்க. வந்து முதல் முறை நான் உள்ளே நுழையும் போது இது கோயில் சாதாரணமாக தான் இருக்குது அப்படின்னு பார்த்தேன். அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த கோயிலுக்கு பின்னாடி வந்து இது கோயிலே வந்து பார்த்திங்கன்னா மலையடி வாரத்தில் தான் இருக்குது. இந்த கோயிலுக்கு பின்னாடி வந்து ஒரு பெரிய பொக்கிஷம் இருக்குதுன்றதை நான் அந்த கிட்ட போன பிறகு தான் பார்த்தேன். ஒரு பெரிய பிரம்மாண்டமான மரம் விழுதுகளோடு இருக்குது. இங்கே வந்து சரி ஏதோ போகிறாங்க என்னன்னு தெரியல அப்படின்ட்டு நானும் கிட்ட போனேன். பார்த்திங்கன்னா ஒரு பெரிய கல் பாறைக்கு கீழே வந்து பார்த்திங்கன்னா ஒரு வழி இதில் இருந்தது. இது பார்த்த உடனே ஏதோ விளக்கு தான் ஏற்ற போகிறாங்க, ஏற்றுற மாதிரி இடம் போல் இருக்குதுன்னு பார்த்தா அப்புறம் பார்த்தா இதோட என்ன ஒரு பிரமிப்பான விஷயன்றதும் வந்து அந்த சாமி வந்து எங்களுக்கு தகவல் கொடுத்தாரு. சரி நானும் உள்ளே என்ன தான் பார்க்கலாம், முன்கூட்டியே வந்து கேமரா வச்சுட்டு நம்ம உள்ளே பார்க்கலான்னு பார்த்தா உள்ளே வந்து ஒருத்தர் உட்காந்து தவம் பண்ணக்கூடிய அளவுக்கு ஒரு அற்புதமான இடம் வந்து நம்ம இதுவரையில் எங்கேயும் பார்த்தது கிடையாது. நம்ம பார்த்தாலும் இந்த மாதிரிலாம் வந்து நமக்கு பர்மிஷன் கொடுப்பாங்களான்றது தெரியாது. பகவான் வந்து இந்த இடத்துல வந்து இவ்வளோ ஒரு அற்புதமான ஒரு விஷயத்தை நிகழ்த்தி இருக்கிறார்ன்றது, அதுவும் நம்ம Hari T N twenty three vlogs channel மூலியமாக வந்து இந்த உலகத்துக்கு நம்ம தெரிவிக்கிறோன்றது ரொம்ப ஒரு மன நிறைவான நிகழ்ச்சி. இதில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு திரும்ப திரும்ப ஒரு ஆச்சரியமான ஒரு விஷயம், இப்படிலாம் வந்து நம்ம பார்க்கக்கூடிய அளவுக்கு இருக்குதா அப்படின்ட்டு. சரி, யாரும் இல்லாத நேரத்தில் நானும் ஒரு கேமரா வச்சு நான் பார்த்தேன். இந்த மாதிரி ஒரு குகை வந்து சில இடத்துல இருக்குது. ஆனால் அங்கெல்லாம் வந்து நமக்கு அனுமதி கொடுக்க மாட்டாங்க. சுவாமி வந்து இந்த குகையை பற்றி சொல்கிறத நம்ம பார்க்கலாம்.
பேசுங்க சார். உங்களை அறிமுகப்படுத்திங்க சாமி.
நல்லது.
ஐயா வணக்கம் ஐயா, ஆத்மா வணக்கம் ஐயா.
வணக்கம் வணக்கம்.
என்னுடைய பேர் கோபி ஐயா.
சுமார் பழைய தொண்டாந்துளசி கிராமம் இது. சுமார் வந்து ஒரு நூற்றி ஐம்பது வந்து பழமை வாய்ந்த கோயிலுங்க ஐயா இது. சிவகுமார் ஐயா கோபி ஐயா வந்து இந்த பழமை வாய்ந்த கோயில் வந்து சுவாமி வந்து ரொம்ப முள்செடியாகவும் ரொம்ப புத புதர் வந்துச்சு இந்த கோயில். சுவாமி வந்து கனவுல வந்து மௌனகுரு சுமார் இருபது வருட ஆண்டுக்கு முன்னாடி நான் சொல்கிறேன் இதை. சுவாமி வந்து கனவுல வந்து உணர்த்திருந்து அவரே சாட்சாத் வந்து கனவுல தோன்றினார். என்னை பூஜை பண்ண அழைத்தது சுவாமி தான், மௌனகுரு தான். அதுக்கு அடுத்து வந்து சிவபெருமான் கனவுல வந்தார். சுமார் அந்த ப இருபது ஆண்டுக்கு மேலே சிறப்பாக பூஜை நடந்து வருது ஐயா. சிவகுமார் ஐயாவும் கோபு ஐயாவும் இந்த ஆலயத்தில் வந்து பொதுமக்கள் வந்து இந்த கோயில் வந்து சிறப்பாக பூஜை பூஜை செய்துன்னு வரேன் ஐயா. இந்த ஆலயம் ஐயா வந்து வந்து மௌனகுரு சித்தர் ஸ்ரீ செங்கால் சித்தர் மௌனகுரு தவம் செய்த குகை. சுமார் வந்து எனக்கு நான் சாமி பார்த்ததில்லை, எனக்கு முன்னோர்கள் தாத்தா பாட்டி அவங்க சொல்கிறதுன்னு அனுபவத்தை சொல்கிறேங்க ஐயா நான். அவங்க வந்து சாமி வந்து ஒரு பதினஞ்சு ஆண்டு காலம் வந்து சாமி வந்து இங்கே வந்து இந்த குகையில் தவம் புரியுதாண்டு நம்ம முன்னோர்கள்.
கொக்கை உள்ளே பார்க்கலாம்ல சாமி?
ஆ பார்க்கலாங்க ஐயா, வாங்க வாங்க, உங்களை உங்களை அழைச்சி போகிறோம், வாங்க பார்க்கலாம், வாங்க வாங்க ஐயா பார்க்கலாம் வாங்க.
ஆமாம்.
பாருங்கள் சாமியை பொறுத்த உங்களுக்கு அருமையான பாக்கியம் வந்து நீங்கள் வந்து மீடியா மூலம் நம்ம ஊருக்கு வந்திருக்கீங்க. ரொம்ப ஆத்மா தான் வணக்கங்க ஐயா, ரொம்ப சந்தோஷம். அது என்னக்கா ஆனந்தம், பேரானந்தம்.
ஊர் பேர் வந்து பழைய தொண்டாந்துளசி.
பழைய தொண்டாந்துளசிங்க ஐயா, பழைய தொண்டாந்துளசி, வேலூர் மாவட்டம் கே இப்போ வட்டம், பழைய தொண்டாந்துளசி கிராமம். ஆ பாருங்கள், இதுதான் சுவாமி வந்து பெரிய குன்று இது. இது சுவாமி வந்து பதினஞ்சு ஆண்டுகள் சுவாமி வந்து தவம் புரிந்த தவம் செய்த குகை. இது அற்புதமான, யாருக்கும் இது வந்து தெரியாது. இன்றைக்கி வந்து மீடியா மூலம்லாம் மக்களுக்கெல்லாம் போய் வந்து இப்போ ஊடகங்கள் மூலம் தான் நிறைய வந்து மக்களுக்கு சென்றடைய மாதிரி இருக்குது. அப்போல்லாம் ஃபோன் வசதி எல்லா வசதியும் இருக்குது. இப்போ மக்களுக்கெல்லாம் டே சீக்கிரமாக சென்றது மீடியா தான். அதனால் இறைவனை சாட்சாத் சித்தர் மௌனகுரு ஆலயத்தில் ச எம்பெருமான் அவர்களாக நீங்கள் வந்திருக்கீங்க ஐயா. அவர் அருளால் தான் நீங்கள் வந்து வாங்க வாங்க ஐயா, குகை பார்க்கலாம் வாங்க.
உள்ளே அப்படி போயிட்டு வர சாமி. ஆ
சிவானங்க வாங்க ஐயா, வாங்க ஐயா, வாங்க உள்ளே வாங்க.
பத்திரம்.
ஆ வாங்க வாங்க ஐயா. தெரிஞ்சுங்களா குகை? இதுதாங்க ஐயா சாமி வந்து சுமாராக பதினஞ்சு ஆண்டுகள் தவம் புரிந்த குகை. உண்ண உணவு ஆதாரம் எதுவும் சாப்பிட மாட்டார் சுவாமி, எதுவுமே சாப்பிட மாட்டார். ஏதோ வேர்க்கடலையோ ஏதோ ம மனம் இருந்தால் குத்துருவா, அதில் சாப்பிட மாட்டார் சாமி. பேசவும் மாட்டார், எழுதி தான் காட்டுவார் சாமி.
ம்.
எழுதி என்ன நான் எது வந்தாலும் என்ன மக்களுடைய குறைய வந்து சுவாமி வந்து எழுத்தால் தான் எழுதி காட்ட, யார்கிட்ட பேச மாட்டார். என்ன நிலைக்கு வந்து சுவாமி சொல்லிடுவார்.
இந்த சாமி வந்து இங்கே சமாதி ஆகிறதுக்கு சில இதுவெல்லாம் கட்டினார். அது இறைவனுடைய பிரார்த்தனை என்னன்னு தெரியல. மக்களுடைய சரி கொஞ்சம் ம மனசு கொஞ்சம் கருத்து வேட்பாளர் சாமி வந்து நம்ம பழைய தொண்டை கிராமம் வந்து இதுக்கு போயிட்டார் வள்ளிமலையில். வள்ளிமலை சும்மா சில ஆண்டு அங்கே தங்கியிருந்தார். அதுக்கடுத்து தெங்கால போய் சாமி ஜீவ சமாதி ஆகிட்டாருங்க ஐயா. அதான் முதல்ல முதல்ல சுவாமி இருந்த இடம் இங்கே இதான் பழைய தொண்டத்துக்கு இருந்த சாமி முதல்ல இருந்து கேரளா, அவர் இருந்த இடம் கேரளா தான் சொல்கிறாங்க. அங்கேருந்து சாமி வந்து இங்கே வந்து முதல் இடம் பழைய தொண்டத்து கிராமம் தான் சாமி வந்தது. சுமார் பாஞ்சாண்டு இருந்தாங்க ஐயா. அப்புறம் இடையில ஒரு சாமி வந்து அப்பப்போ வந்து போவார்.
இப்போது சிவனடியார்கள் கோபி சாமி அவர்களும் சிவா சாமி அவர்களும் அவரோட காணொலியை வந்து நான் இப்போ வந்து எடுத்துருக்கிறேன். இதை நீங்கள் அவர் என்ன சொல்கிறாங்கன்றதை பார்க்கலாம்.
ஐயா வணக்கம் ஐயா. இது பழமை வாய்ந்த மௌனகுரு சிவன் ஆலயங்க ஐயா. ஆலயத்தை மூலவர் பாருங்கள். ஐயாவை தான் சுமார் இருபது ஆண்டு ஐயா சிவா ஐயா கோபி வந்து இணைஞ்சு இந்த பூஜை நடத்தினுக்கிறோம். இப்போ ஐயாவை அறிமுகப்படுத்த சிவா ஐயா அவர் கொஞ்சம் சாமி பற்றி கொஞ்சம் பேசுவார்.
வணக்கம் ஐயா. நம் பழைய தொண்டாந்துளசி கிராமத்தில் பழமை வாய்ந்த சிவன் ஆலயம் அமைந்துள்ளது. இந்த சிவன் ஆலயம் சுமார் நூற்றி ஐம்பது வருடங்கள் பழமை வாய்ந்த சிவன் ஆலயம். இது மௌனகுரு சித்தரால் உருவாக்கப்பட்ட சிவன் ஆலயம். சுமார் இருபது வருட காலமாக நாங்கள் சிவ சிவ ஐயாவும் கோபி ஐயாவும் சே இணைந்து இந்த பூஜையை சிறப்பான முறையில் செய்து கொண்டு வருகின்றோம்.
வேறு விசேஷ நாட்கள் என்னென்ன பண்ணுறீங்க?
விசேஷ நாட்களில் மாதத்துக்கு இரண்டு முறை பிரதோஷம் வருகின்றது.
பிரதோஷம்
இந்த பிரதோஷம் சிறப்பான முறையில் பூஜை செய்து வருகின்றோம். அப்புறம் மிக சிறப்பாக சிவராத்திரி வருடத்துக்கு ஒரு முறை சிவராத்திரி வருகிறது. சுமார் ஒரு ஐநூறு அறுநூறு பேர் இந்த கோயில் கோயிலுக்கு வருகிறார்கள். சிறப்பான முறையில் பூஜை நடைபெற்று வருகிறது. அன் அன்று சிவன் தாலாட்டு நிகழ்ச்சியும் நடைபெறுகிறது.
சிவன் பார்வதி ரிஷப வாகனத்தில் சிவன் பார்வதி தாலாட்டு நடந்து சிறப்பாக சிறு
ரிஷபவாகனத்தில் எழுந்தருளி.
சிறப்பான முறையில் தாலாட்டும் அங்கு நடக்கிறது.
சரி.
நான்கு ஜாமம் பூஜை.
ம் ம்
அன்று சிவராத்திரி அன்று நான்கு ஜாம பூஜையும் நடக்கின்றது.
சரி. இது ஆலயத்துக்கு வர்றது எந்தெந்த வழியில் வரலாங்க? வேலூர்லேருந்து என்ன எந்த பக்கம் வரலாம்?
இந்த ஆலயத்துக்கு எந்த மூல அந்த பக்கமும் வழி இருக்குது, இந்த பக்கம் காட்பாடி டு மோ மோட்டூர்.
வழி காட்பாடியிலேருந்து லத்தேரி வரது வரலாம், கசப் மோட்டூர் கசமாக வந்த வழியும் வரலாங்க ஐயா. யூடியூப்பில் போட்டாவே தெரியும் இந்த மோ கோயில் பழமை வாய்ந்த கோயில் மௌனகுரு ஆலயம்னு காமிக்குது மேப்பில்.
ம் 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 மௌனகுரு ஆலயம். ஓகே.
மேப்பில் பழமை வாய்ந்த கோயில் இல்லை, அப்டேட் பண்ணியிருக்காங்க. சுவாமியினுடைய ஆலயத்துக்கு கொண்டா அந்த மேப்பை கூகுள் மேப் பார்த்தாவே உங்களுக்கு வழி சா சாமியினுடைய மேப்பு மௌனகுரு சிவன் கோயில் தான் பேர் வரும்.
ஓ ஓ
இந்த
உங்களுக்கு அந்த வழி பார்த்து வந்துடலாங்க ஐயா.
சரி சரி.
இந்த
அப்படின்னா என்னுடைய அலைபேசி எண் இருக்குது, என்னை தொடர்பு கொண்டு நீங்கள் வந்து ஆலயத்துக்கு வந்து பார்க்கலாம்.
ம் ம்
இன்னும் சிறப்பான வந்து பூஜைகள்லாம் நடக்குது ஐயா. அடுத்து வந்து தை மாதம் வந்து சா சாமிக்கு பூமி பூஜை நடக்க போகுதுங்க ஐயா. அவசியம் வந்து எல்லா மக்களும் கலந்துக்கணும். இந்த மீடியா மூலயமா வந்து நிறைய மக்கள் பார்த்து நிறைய வந்து பூமி பூஜை வந்து கலந்துக்கணும். இது சித்தர் வா உருவாக்கிய ஆலயம். அதனால் திருக்கைலாய வாதியத்தோடு இருபத்தி ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தை ஏழு ஞாயிற்றுக்கிழமை அன்று சிறப்பான பூமி பூஜை, கோயில் திருப்பணிக்கான பூமி பூஜை நடக்குதுங்க ஐயா. எல்லா மக்களும் வந்து கலந்து கொண்டு சித்தருடைய அருளையும் மௌனகுரு அருளையும், அவர் மௌனகுருடைய சீடர், அவருடைய சீடர் தான் அந்த ஆலய திருப்பணி செய்கிறாரு. அவரால் அந்த திருப்பணி நல்லா நடந்துகிட்டு இருக்கு ஐயா. இந்த மீடியா மூலம் மக்களுக்கு வந்து நல்ல முறையை நீங்கள் வந்து சேர்ந்து பண்ணால் ரொம்ப நன்றிங்க ஐயா. ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரம் குரு சாஸ்தா பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. ஓம் சத்தியமே துணை, அறிவே தெய்வம், குருவே சரணம்.
இந்த காணொளி பார்க்கக்கூடிய அனைத்து நேயர்களும் ஒருவருக்காவது ஃபார்வர்ட் பண்ணுங்கள். இந்த ஆலயத்தை பற்றி மேலும் பல பேர் தெரிஞ்சுக்கணும். இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா உற்சவரை பார்த்துட்ருக்கோம். இப்போ வந்து சுவாமி சித்தர் ஶ்ரீ மௌனகுரு சுவாமிகளோட படத்தை வந்து நம்ம பார்த்துட்ருக்கோம். சித்தர் ஶ்ரீ மௌனகுரு சுவாமிகளோட அருள் நமக்கு எப்பவும் இருக்கும். இவரை பற்றி வந்து பல பேர் தெரிஞ்சுக்கணும். அதனால் வந்து இந்த காணொலியை வந்து முடிஞ்ச அளவுக்கு அடுத்தவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.